இப்போ ஏற்கனவே இரண்டு முறை மாவட்ட செயலாளர் கூட்டம் நாங்கள் நடத்திருக்கோம் இரண்டு முறையுமே ஏகமனதாக அதிமுகவுடன் தான் இணைய வேண்டும் தொண்டர்களுக்கு அதுதான் விருப்பம்னு எல்லாரும் தெரிவித்த பிறகுதான் முடிவுகள் எடுக்கப்பட்டது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவின் மூத்த தலைவர்களோடு நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தோம் இந்த பேச்சுவார்த்தை ஒரு இறுதி முடிவை எட்டாத காரணம் இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் அந்த தேர்தலின் முடிவுக்கு முடி இந்த தேர்தல் வந்ததுனால இதை பற்றி பேசறதுக்கான நேரம் பற்றவில்லை தலைவர்களின் கருத்தும் அதுதான் என்னுடைய கருத்தும் அதுதான் ஆகையால் இந்த தேர்தலில் எனது இயக்கம் அதிமுகவுக்கு முழு ஆதரவு அளிப்பதோடு இந்த தேர்தலுக்கு பிறகு இணைவதற்கான பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்வோம் என்ன இல்லை நான் பல முறை தெளிவுபடுத்தியது எந்த பதவியுமே எனக்கு தேவையில்லை எனது அத்தை நமது தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் டாக்டர் ஜெயலலிதா அவர்கள் எனது அவர் என்னுடைய குடும்பம் அவருடைய சொந்த குடும்பமாக இருந்து கொண்டு அனைத்து இந்திய ஒரு அழிவு பாதையில் கொண்டு செல்ல நான் விரும்பவில்லை இந்த இந்த முடிவு அதிமுக தலைமையும் நானும் தொடர்ந்து மூன்று மாத காலமாகவே பேச்சுவார்த்தையில் உள்ளோம் அப்படின்றத நான் ஏற்கனவே பல முறை தெளிவுபடுத்தி இருக்கிறேன் அதில் ஒரு சரியான முடிவு அதனால் வரை எட்டப்படவில்லை இப்போது இந்த முடிவு அதிமுகவின் மூத்த தலைவர்களோட கலந்து பேசி ஆலோசனைக்கு பிறகுதான் எடுக்கப்பட்டுள்ளது அதிமுகவின் தலைமையிலிருந்து அழைப்பு வந்தால் நிச்சயமாக பிரச்சாரத்தில் பங்கேற்க வாய்ப்பு உள்ளது அவர்களுடன் அவர்கள் ஆதரவை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நாங்க முடிவை அறிவிச்சிருக்கோம் அவர்களோடு கட கலந்து பேச்சுவார்த்தை தொடர்ந்து மூன்று மாத காலமாக இன்று வரை எனது சார்பாக நடந்து கொண்டிருக்கிறார் நிச்சயமாக ஈடுபடுவோம் நான் சொல்லியிருக்கேன் என்னோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கேன் பேரவை சார்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் எல்லாருமே அதிமுகவோட தேர்தல் பணியில களத்துல இருப்பார்கள் எல்லாரும் இணைந்து செயல்படுவார்கள் இல்லையே நான் மூன்று மாத காலமாக அதிமுகவோட சேரதான் நாங்கள் முயற்சி அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது ஏகமனதாக அனைத்து நிர்வாகிகளும் அதில் போய் மர்ச் பண்றதுக்காக அவர்களுடைய சம்மதத்தை தெரிவித்து சேலத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது அதன் பிறகு தொடர்ந்து அவங்களோட தான் நாங்கள் இருந்தோம் இப்பொழுது அவர்களின் ஆலோசனைப்படி தான் இந்த முடிவும் எடுக்கப்பட்டுள்ளது இல்லை தேர்தல் வந்த வந்த காரணத்தினால தான் அந்த பேச்சுவார்த்தை தொடரவில்லை காரணம் என்னவென்றால் அது வந்து அதெல்லாம் மாற்றுக் கட்சிகள் அவர்களோடு இது கூட்டணி அவர்களோடு அதிமுக வைத்திருப்பது கூட்டணி எங்களை பொறுத்தவரை நாங்கள் மாற்றுக் கட்சி கிடையாது இது அதிமுகவை சார்ந்த இயக்கம் தான் அதிமுகவில் இணைவது எங்களுக்கு தேவை முஜர் மற்ற கட்சிகள் எல்லாம் அதிமுகவோட இணைய போறதில்லை ஆனா இந்த பேரவையை பொறுத்தவரையில் அதிமுகவோட இணைய போகிறது உறுதியா இருப்பதால இந்த கால தாமதங்கள் ஏற்பட்டது என்னை பொறுத்த வரைக்கும் எந்த டிமாண்ட்ஸும் கிடையாதுன்றத நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கேன் அதிமுகவில் ஒரு அடிமட்ட தொண்டனாக சேர்ந்து கூட பணியாற்ற நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம் பதவிக்காகவோ எதற்காகவோ இதையெல்லாம் இந்த முடிவை நாங்கள் எடுக்கலை முழுக்க முழுக்க என்னை நம்பி வந்த திமுகவின் தொண்டர்களுக்காக எடுக்கப்பட்ட முடிவை தவிர வேற வந்து என்னுடைய மனுவை ஏற்றுதான் அவர்கள் இப்பொழுது அந்த முடிவை வந்து எடுக்காம இருக்காங்க என்னோட மனு ஏற்கப்பட்டிருக்கிறது அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான் என்னுடைய அத்தையுடைய வீடு அது எங்களுடைய பூர்வீக சொத்து என் பாட்டியால் வாங்கப்பட்டது இந்த கோரிக்கையை நான் வந்து தலைமை செயலர்களை கொடுத்த பிறகு இந்த முடிவை அவங்க வந்து பின்பற்றலையே அப்படியா இருந்தால் அதுக்கு அவங்க பதில் சொல்லியோ மேலே நடவடிக்கையோ எடுக்காமல் இருக்கிறதுனால வி ஹவ் டேக்கன் இட் இன் தட் சென்ஸ் அது மறுபடியும் இன்னொன்னு சொல்கிறேன் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் சொத்துக்கள் தொடர்பான வழக்கும் அனைத்திந்திய திமுக என்ற கட்சிக்கும் எந்த தொடர்பும் இருக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை எல்லா சொத்துமே அவர் ஒரு தனியாராக இருந்து அவர் அவருடைய வாழ்க்கை காலத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாங்கப்பட்டது அதற்கும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் தொடர்பு கிடையாது ஆகையால் சொத்துக்கள் என்பது வேறு பிரச்சனை அதை அவர்கள் வாரிசு என்ற வழியில் நாங்கள் வந்து லீகல் ஹேர்ஸாக இருக்கிறதுனால சட்ட ரீதியான முறைகளை நாங்கள் கையில் எடுத்து அதை தனியாக நாங்கள் அந்த வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறோம் உடன்படவில்லைன்னு இது கேட்ட கேள்வி மறுபடியும் கேட்குறீங்க நீங்கள் கேட்டுட்டீங்க நான் சொல்லிட்டேன் நான் என் பக்கத்துக்காக லீகல் ஹையராக இருந்து நான் எடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாருக்குமே தெரியும் கோர்ட் வரைக்கும் அது போயிருக்கு அது இன்னும் நிலுவையில் இருப்பதால் அது இன்னும் நிறுவையில் இருப்பதால் அதற்கான இன்னும் எட்டப்படவில்லை சட்ட ரீதியாக அது தனிப்பட்ட முறையில் நடக்கும் அதற்கும் அரசியலுக்கும் கழகத்துக்கும் இல்லை இந்த பேரவைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்னுடைய அத்தை ஜெயலலிதா அவர்களின் எல்லா சொத்துக்களும் அவர் தனியாக சம்பாதித்தது அதற்கான சட்டபூர்வமான வாரிசு இருவர் இருக்கிறோம் நானும் எனது சகோதரர் தீபகும் அதை சட்ட ரீதியான போராட்டங்கள் வேறு வழியில் நடந்து கொண்டிருக்கிறது கிடையாது இப்ப வந்து ஆதரவு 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 என்பது முதல் கட்டமா இப்ப எடுத்திருக்கிறோம் முதல் கட்டமா கூட சொல்ல முடியாது இணைவதற்கான இத்தனை பிரய இவ்வளவு முயற்சிகள் நடந்த பிறகு இப்போது தேர்தல் நெருங்கக்கூடிய நாட்களில் இந்த முடிவு எடுத்திருக்கோம் நிச்சயமாக அவங்க இருந்து இதற்கான பதில் மிக விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம் அவர்களிடம் நேரில் சென்று எங்கள் ஆதரவு கடிதத்தை நாங்கள் கொடுக்கவிருக்கிறோம் உறுப்பினர்கள் என்று இப்போ இப்போ கணக்கு எடுக்க முடியாது முன்னாள் முன்ன முதல் முதல்ல இதை ஆரம்பிச்சப்போ இந்த இயக்கத்தில் மிக அதிக அளவில் உறுப்பினர்கள் ஒரு சொல்ல கணக்கில் கூட சொல்ல முடியாது நிர்வாகிகள் மட்டுமே ஒரு பதினேழாயிரம் பேருக்கு இருபதாயிரம் பேர் கிட்ட இருக்கிறாங்க விருப்பமானும் ஏறத்தாழ ஒரு நூற்றி எண்பது பேர்கிட்ட இல்லை இரநூறு பேர் கிட்ட நினைக்கிறாங்க இரண்டு தரப்பா தான் இந்த எலெக்ஷனை பார்க்க முடியும் ஒன்று திமுக கூட்டணி இன்னொன்று அதிமுக கூட்டணி ஆகையால் அதை தாண்டி தனித்து போட்டியிடக்கூடியவர்களுக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது என்னை பொறுத்த எந்த எந்த கட்சியா இருந்தாலுமே எந்த கட்சியா இருந்தாலுமே தமிழகத்தை பொறுத்த வரையில் இந்த நிலைப்பாடு பாமக வந்து அதிமுக கடுமையாக விமர்சனம் பண்ணுது ஜெயலலிதாவுக்கு வந்து புகைப்படம் எடுத்து எடுத்து வைக்க கூடாது சட்டசபையில நினைவு நினைவிடம் வந்து அமைக்க சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க இது நீ அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க அந்த கூட்டணி நீங்க ஆதரவு இருக்கு இதுக்கு ஆமா இதுக்கு முன்னாடியே நான் வந்து ரெண்டு மூணு பேட்டியில கூட இதை சொல்லியிருக்கேன் கடுமையாக விமர்சனம் செய்தவர்கள் தான் இவன் பாமக மட்டும் இல்லை அதில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சிகளுமே கடுமையாக விமர்சித்தவர்கள் தான் ஆனால் அரசியலை பொறுத்த வரையில் இதெல்லாம் ஒரு தேர்தல் வர நேரத்தில் கடந்து போக வேண்டிய விஷயங்கள் இப்பொழுது இந்த கூட்டணிக்கு அவர்கள் தயாராக இருந்து இதில் சேர்ந்ததுனால் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி அப்படி பேசுனீங்களே பத்து வருஷம் முன்னாடி இப்படி பேசுனீங்களேன்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது அரசியல்னால் கூட்டணிகள் இருக்க தான் செய்யும் இதற்கு முன்னாடி எதிர்த்தவர்கள் இன்னும் தான் செய்வார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு இதே பாமகவும் இன்னும் சில கட்சிகளும் இதுக்கு முன்னாடி கூட்டணியில் நின்று போட்டிகிட்டு இருக்காங்க போட்டியிடாமல் இருந்ததே இல்லை ஒரு காலகட்டத்திலுமே அவர்கள் சேரவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இதே மாதிரி கூட்டணிகள் அமைத்து அவர்கள் இதுக்கு முன்னால் போட்டியிட்டு இருக்கிறாங்க மறைந்த முதல்வருடைய மரணத்துல இன்னும் மர்மம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அது விசாரணை நடந்துட்டு இருக்கு இன்னும் அதுக்கான முழுமையான விவரமோ அதுக்கான தெளிவோ இன்னும் இல்ல இந்த அரசாங்கம் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அந்த மர்மத்தை வெளிக்கொண்டு வரும் அப்படின்ற நம்பிக்கை இந்த அரசு மேல இருக்கா அரசாங்கத்தை தாண்டி அரசாங்கத்தை தாண்டி இந்த விசாரணை ஆறுமுகசாமி கமிஷன் இடம் நடந்து கொண்டிருக்கிறது இப்போ அந்த கமிஷன் சரியா நடக்கும் நடக்கலை இதெல்லாம் சொல்ல முடியாது அந்த கமிஷன் மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த கால அவகாசத்தை வந்து அவங்க நீடிக்கிறாங்க அதற்கு இடையூற அப்பல்லோ மருத்துவமனை இப்போ சில வழக்குகளை கொண்டு போயிருக்கிறாங்க இந்த நேரத்துல இதை சம்மந்தப்படுத்தி பேசுறதுல அரசாங்கத்தை சொல்ல முடியாது எதுவுமே நம்ம இப்போ முழுக்க முழுக்க அதனோட பவுஸ் ஆறுமுகசாமி கமிஷன் கிட்ட இருக்கிறதாதான் பார்க்க முடியும் அதில் இறுதி முடிவு வந்த பிறகு தானே அடுத்த கட்டத்துக்கு அது போக முடியும் அந்த விசாரிச்சுட்டு இருக்கிறதுனால வேற ஒரு அமைப்போ வேற ஒரு நடத்த இயலாது சட்ட ரீதியாக வேற இன்வெஸ்டிகேஷன் இந்த காலகட்டத்துல ஆறுமுகசாமி கமிஷன் முடிவு வரைக்கும் நடத்த இயலாது அது முடிந்த பிறகுதான் வேற முயற்சிகள் செய்ய முடியும் வாரிசுகளுக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறார் இந்தியா நேற்றுக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற பிஜேபி கேண்டிடேட் லிஸ்ட் இன்னும் வேற கட்சிகளோட ஆகட்டும் எல்லாருமே அடுத்த வாரிசுகளுக்கு நிறைய கட்சிகள்ல வாய்ப்பு அளித்திருக்கிறார்கள் ஒரு பொதுவான பார்க்க முடியும் தேர்தல் நேரங்கள்ல அதிருப்தியில தனக்கு வாய்ப்பு அளிக்கவில்லை என்பதனால் பலரும் மாற்று வெளியில வருது போறது இதெல்லாம் எப்பொழுதுமே நடக்க கூடியது இப்போ இந்த நேரத்துல இந்த கூட்டணியா இருக்கிறதுனால தன்னிச்சையா யாரும் முடிவெடுக்க முடியாது இரண்டு கூட்டணிகளுமே அவங்களோட இருக்கிற தோழமை கட்சிகளை கலந்து பேசி தான் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் அதனால் இந்த மாதிரியான அதிருப்திகள் நிறைய வந்து ஏன்னா இந்த கணிப்பை நான் எடுக்கலை தொலைக்காட்சிகளில் வர கணிப்புகளில் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் தனிப்பட்ட முறையில் நான் எந்த கணிப்பும் எடுக்கவில்லை மிக கடுமையான போட்டி இருக்கும் என்ற நான் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கேன் ஐ ஸ்டாண்ட் பை தர் ஸ்டேட் இந்த போட்டி மிக கடுமையாக இருக்கக்கூடாது

நிச்சயமாக அஇஅதிமுக மாபெரும் வெற்றியை பெறும் மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் இந்தியாவின் பிரதமரை முடிவு செய்யும் இடத்தில் அனைத்து இந்திய அதிமுக தொடர்ந்து நீடிக்கும் என்று நினைக்கிறார் அவர்கள் செய்யும் தவறுகளை ஒரு பொதுவான விஷயங்கள் நடக்கும்போது அதற்காக விமர்சனத்தை சொல்லாமல் இருக்க முடியாது ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் இப்போ நடந்த சில சம்பவங்கள் தமிழக மக்களோட மனசில் ஒரு பெரிய அளவில் ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அதன் அடிப்படையில் சில விமர்சனங்களை மாடு சொல்லியிருக்கிறேன் அதுக்கும் இந்த கூட்டணியை எப்படி சேரலாம்னு சொல்ல முடியாது ஏன் இதுல பூரா இந்த கூட்டணியில இருக்கிற எல்லாருமே அதை விமர்சித்தவர்கள் தான் இரண்டு கூட்டணிகளில் இருப்பவர்களுமே அதையெல்லாம் கடுமையா விமர்சித்தவர்கள் இப்போ இது இது பார்த்தீங்கன்னா இப்போ அனாலிசிஸ் எல்லாம் தான் இப்போ பார்க்கணும் நம்ம தொடர்ந்து வாக்குகளை பிரிப்பாரா அவருக்குன்னு வேணால் ஒரு வாக்குகள் வரலாம் இல்லை மற்ற கட்சிகள் கமல்ஹாசன் அவருக்குன்னு ஒரு வாக்கள் தனிப்பட்ட வாக்குகள் வரலாமே தவிர இவர்கள் யாருமே திமுக கூட்டணியின் வாக்குகளையோ

அரசியல் இருக்கிறதுனாலதானே இந்த முடிவெல்லாம் எடுக்கிறோம் வேணாம் சொல்லியிருந்தா முன்னாடியே சொல்லிருக்கலாம் இணைந்த பிறகு பின் வரக்கூடிய காலகட்டங்களில் இணைந்த பிறகு அதிமுகவிலே தான் என்னுடைய அரசியலுடைய பணிகள் எல்லாம் அதிமுக சேர்ந்துதான் இருக்கும் கேட்கல இது சொல்றேன் கேட்கல

அது ஒரு மக்கள் மனதில் ஒரு வெற்று ஒரு வெற்றிடத்தை பார்க்க முடிகிறது நிறைய இடத்துல பிரச்சாரங்கள்லாம் பார்க்க இப்ப பரப்புரைகள்லாம் பார்க்கும்போது இரண்டு மாபெரும் தலைவர்கள் இல்லைன்ற வெற்றிடம் நிச்சயமா தெரிகிறது பெரிய அளவில் அதோட தாக்கம் இருக்கும் மேம் மேம் திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தில் உள்ள மரண மரம் மர்மத்தை விசாரித்து அதற்கு காரணமான எல்லோரையும் வந்து சிறையில் வைப்பேன் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு அவருடைய இதை நான் உன்னிப்பாக கவனித்தேன் நிச்சயமாக அது இந்த ஸ்டெப் அவர் எடுத்த எடுப்பேன்னு சொன்னதுக்காக அவருடைய குடும்ப வாரிசு என்ற அடிப்படையில் நான் அவருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திமுக ஆட்சிக்கு வருமா வராதா என்பதெல்லாம் நான் இப்போ கருத்தில் எடுத்துக்கொண்டு நான் பேச முடியாது யார் ஒருவர் அதை கையில் எடுத்து அதற்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என் ரெண்டர்ட் ஃபார்

இல்ல இந்த அரசு நல்லா செயல்பட்டுதா இல்லை என்பதெல்லாம் நம்ம இப்போ வந்து இந்த தேர்தல் முடிந்த பிறகு இந்த வாக்குகளை வச்சு நிச்சயமாக சொல்லிட முடியும் என்னை பொறுத்த வரையில் பெரும் மாற்றத்தை எதுவும் ஏற்படுத்தவில்லை இந்த அரசு ஆனால் நன்றாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது ஏன்னால் ஒரே ஒரு காரணத்தை தான் என்னால் சொல்ல முடியும் இப்போ தமிழகத்தை பொறுத்தவரையில் பெருமளவில் எங்கேயும் ஒரு பாதிப்பு ஏற்படாமல் அரசு போய் கொண்டு இருக்கிறது ஸ்மூத் வேலை போயிட்ருக்குறது சொல்ல முடியும் இவர் மேடம் ஒரு ஆளுமையான ஒரு தலைவியோட வாரிசு நீங்க ஏற்கனவே வந்து பத்து வருடம் தொடர்ந்து ஆட்சி புரிஞ்சு முப்பத்தி எட்டு இடங்களை கேள்வி ஸோ இந்த இடத்துல ஒரு ஆளுமையான இடத்துக்குடி நீங்க கட்சி ஆரம்பிச்சு திரும்ப தனிச்சு போராடாம எந்த காரணத்துக்காக நீங்க நினைக்கிறீங்க இப்ப எனக்கு எந்த காலகட்டத்திலயுமே முதல்ல அரசியலுக்கு என்ன அழைத்தது அண்ணா திமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் அவர்கள் அம்மா அவங்க மறைவுக்கு பிறகு உடனடியாக என்னை பார்த்து தொலைக்காட்சியில் பார்த்த உடனே என்னை தேடி வந்தார்கள் எந்த காலகட்டத்திலையும் எங்களுடைய வாழ்க்கையில் அண்ணா திமுகவை எதிர்க்கணும் அம்மாவால் காப்பாற்றப்பட்ட இந்த இயக்கத்தை அழிக்கணுன்றதெல்லாம் எங்களோடய ஆம்பிஷன் கிடையாது தனியாக ஒரு இயக்கத்தை நடத்தணும்னு நான் ஆசைப்பட்டு நடத்தலை தொண்டர்களோட விருப்பம் எதுவாக இருந்ததுனால அந்த தொண்டர்களை அங்கே இங்கே சிதற விடாமல் ஒருங்கிணைத்து வெளியே செல்ல விடாமல் இந்த இயக்கத்தில் நாங்கள் கொண்டு வந்து இதுவரைக்கும் கட்டி காத்திருக்கோம் இது போய் சேர வேண்டிய டெஸ்டினேஷன் அதிமுக தான் நல்ல வழிபடுத்தல் தேர்தல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதற்கான அடிப்படையில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் நிச்சயமாக நன்றாக தான் இருக்கிறது ஏன்னா இதுல தனித்து அவர்கள் முடிவு எடுக்க முடியாது கூட்டணி கட்சிகள் தோழமை கட்சிகள் இருக்கு அவங்களோடு சேர்ந்து தான் அவங்க ஆலோசித்து தான் முடிவுகள் எடுக்கிறார்கள் இப்பொழுது இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அவர்கள் நான் இணைந்த பிறகு எங்களையும் சரியாக இந்த இயக்கத்தில் கொண்டு செல்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறார் ஏகமனதான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆறு மாத காலம் ஆகிவிட்டது ஏகமனதாக எல்லா தொண்டர்களும் பெரிய நிர்வாகிகள் கூட்டம் பொதுக்கூட்டம் சேலத்தில் நடைபெற்ற பிறகு அங்கு அப்பவே எடுத்த முடிவு தான் அதிமுகவோட இணையணுங்கிற முடிவு தனி இயக்கமாக இருக்கமா அதிமுக இணையணும் முடிவு ஏற்கனவே எடுக்கப்பட்டது தேர்வு சரியா நிச்சயமாக நிச்சயமாக நேர்காணல் நடத்தி சரியான முறையில் தான் நேர்காணல் எல்லாம் நடத்தப்பட்டது